ப்ரெக்னெண்ட்டாக இருக்கப்ப எந்த பொசிஷனில் படுக்கலாம்? ஸோ படுத்துட்ருக்கப்ப அப்படியே திரும்பி படுக்கலாமா, எந்திரிச்சு உட்காந்து திரும்பி படுக்கலாமா, அதை பற்றி பார்க்கலாங்க. இப்போ நார்மலாக நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கப்ப எந்த பொசிஷனில் படுத்தா பெட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் இடது கை பக்கம் படுத்துக்கோங்க. எதனால் அப்படி படுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் பேபி வளர வளர பேபியோட வெயிட் ஜாஸ்தி ஆகிறப்ப அந்த யூட்ரஸோட வெயிட்டும் ஜாஸ்தி ஆகும். ஸோ அதை வந்து கிராவிட் யூட்ரஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நார்மலாக நீங்கள் இப்படி மேலே பார்த்த மாதிரி படுத்தீங்கன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிராவிட் யூட்ரஸ் வந்து கீழே இருக்கக்கூடிய உங்களோட மெயின் பிளட் வெசல்ஸ், அதாவது அம்மாவோட மெயின் பிளட் வெசல்ஸ் வந்து இன்ஃபீரியர் வீனா கேவா அப்படின்னு சொல்லுவோம். இந்த இன்ஃபீரியர் வீனா கேவா வந்து என்ன பண்ணுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மதரோட லோயர் லிம், அதாவது காலில் இருக்க பிளட் எல்லாம் வந்து எடுத்துட்டு ஹார்ட்டுக்கு கொண்டு போய் விடும். ஸோ இந்த மாதிரி இன்ஃபீரியர் வீனா கேவா இருக்கு. ஸோ பாப்பாவோட இருக்க அந்த யூட்ரஸ் வந்து வெயிட்டாக இருக்கிறப்ப கிராவிட் யூட்ரஸ் அதை அமுக்கிறப்ப இந்த இன்ஃபீரியர் வீனா கேவா கம்ப்ரெஸ் ஆயிடுச்சுன்னா மதருக்கு லோயர் லிம், அதாவது கீழே இருந்து ஹார்ட்டுக்கு போகக்கூடிய வீனஸ் ரிட்டர்ன் வந்து கம்மியாயிரும்.